அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. மிக மிக முக்கியமான பதிவு. இந்த பதிவை நீங்கள் கவனமாக கேட்பது மட்டுமல்லாமல் எவ்வளவு பகிர முடியுமோ அவ்வளவு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நம்முடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கின்ற ஒரு பெரும் பதிவு. நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் ஜோஸ் வில்வின், the truth, உண்மை பேசலாம் வாருங்கள். சுனாமி, பேரலைகள், காற்று, மழை, புயல் இவைகளெல்லாம் மீனவ மக்களை ஒருபுறம் அழித்துக் கொண்டிருக்கின்றது. IRL இந்தியாவினுடைய மணல் கம்பெனி இப்போது நம்முடைய கிராமங்களை அழிக்க திட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறது. இது கடலோர கிராமங்கள் மட்டுமல்லாமல் கரையோர கிராமங்களையும் சேர்த்தே அழிக்க நினைக்கிறது. 14/9/2006 ஆண்டு மத்திய அரசினுடைய சுற்றுப்புற சூழல் மற்றும் வனத்துறை இந்த கிராம பகுதியில் உள்ள வளங்களை எல்லாம் கொள்ளை அடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் மணற்பரப்பு விரிந்து கிடக்கிறது. இந்த மணற்பரப்பிலே கோடான கோடி ரூபாய் வருமானம் கிடைக்கும் என்கின்ற எண்ணத்திலே ஒரு திட்டம் தீட்டியது. வருடம் ஒன்றிற்கு 1.5 மில்லியன் டன் கனிம வளங்களை இந்த இடத்திலிருந்து எடுப்பதற்காக சுமார் 1144.0618 ஹெக்டேர் நிலங்களை கையகப்படுத்த மத்திய அரசானது திட்டம் போட்டுள்ளது. இதற்கான ஒரு கருத்து கேட்பு கூட்டமானது அக்டோபர் 1ஆம் தேதி தக்கலையில் உள்ள RDO அலுவலகத்தில் வைத்து தமிழ்நாடு அரசின் மாசு கட்டுப்பாடு வாரியத்தின் தலைமையிலே நடத்தப்படுகிறது. அவன் நடத்தினா எனக்கு என்ன அப்படின்னு நாம நினைச்சா நம்முடைய நிலங்கள் எல்லாம் அழிந்து போகும். மேல்மிடாலத்தில் இருந்து கொல்லங்கோடு வரை உள்ள பகுதிகளில் மேல்மிடாலம், மேல்மிடாலம் ஏ, ஏழு தேசம் ஏ, ஏழு தேசம் பி, ஏழு தேசம் சி, கொல்லங்கோடு ஏ, கொல்லங்கோடு பி ஆகிய பகுதிகள், இந்த பகுதிகளின் சர்வே எண்கள் எல்லாம் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இந்த எல்லா இடத்தையும் அவர்கள் ஆக்கிரமித்து ஆக்கப்பட்ட சொத்துக்கள் அனைத்தும் அரசுக்கு சொந்தம் என்று சொல்கின்ற அடிப்படையில் அவர்கள் எடுக்க திட்டம் போட்டிருக்கிறார்கள். நாம் பேசாமல் இருந்தால் நமக்கு எந்த பலனும் கிடைக்கப் போவதில்லை.
இந்த கூட்டத்தில் நாம் பங்கு பெறவில்லை என்று சொன்னால் அவர்கள் நினைப்பார்கள், யாருக்கும் எதிர்ப்பு இல்லை, நாம் அங்கே சென்று கனிம வளங்களை எல்லாம் அள்ளிச் செல்லலாம் என்று நினைப்பார்கள். எனவே அக்டோபர் 1ஆம் தேதி அனைத்து மக்களும் ஒன்றிணைந்து அங்கே செல்ல வேண்டும். நித்ரவிளை, காஞ்சாபுரம், இன்னும் நிறைய உள்நாட்டு மக்களுடைய இடங்களிலேயும் சமவெளி மக்களுடைய இடங்களையும் கையகப்படுத்த அரசு திட்டம் போட்டிருக்கிறது. எனவே இந்த செய்தியை எவ்வளவு நபர்களுக்கு பகிர முடியுமோ அவ்வளவு நபர்களுக்கு பகிருங்கள். அக்டோபர் 1ஆம் தேதி நடைபெறுகின்ற கூட்டத்தில் அனைவரும் பங்கு பெறுங்கள். இது விளையாட்டல்ல, இது மாபெரும் மாஃபியா கும்பலினுடைய ஒரு கூட்டு முயற்சியாக கார்ப்பரேட் கம்பெனிகள் நம்மை அழிக்க திட்டம் போட்டு கொண்டிருக்கிறது என்ற உண்மையை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அக்டோபர் 1ஆம் தேதி நீங்கள் அனைவரும் அந்த கருத்து கேட்பு கூட்டத்திலே பங்கு பெற வேண்டும். நம்முடைய விஷயங்களை எடுத்து சொல்ல வேண்டும். இங்கு வீடு வைக்க கூட இடமில்லாமல் நாங்கள் கஷ்டப்படுகின்ற வேளையிலே எங்கள் நிலத்தில் நீங்கள் மண்ணெடுக்க வருகிறீர்களா என்று கேள்வி கேட்க வேண்டும். இந்த IREL நிறுவனம் மண்ணெடுக்க துவங்கிய பிறகுதான் இந்த பகுதிகளிலே புற்றுநோய்கள் அதிகம் வந்தது. பல நபர்கள் புற்றுநோயினால் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். பல்லாயிரம் மக்கள் புற்றுநோயினால் இறந்து விட்டார்கள். இதையெல்லாம் நினைவில் கொள்ளுங்கள். இன்று நம்மை தேடி அவர்கள் வருகிறார்கள். நாம் மெத்தனமாக இருந்தால் நம்மை அழித்து செல்வார்கள். எனவே நண்பர்களே, மறவாதீர்கள். அக்டோபர் 1ஆம் தேதி பேரிடி நமக்கு காத்து கொண்டிருக்கிறது. இதை அதிகம் பகிருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.